என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து MUGAVAI TV யை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இப்போது 12 ராசிகளையும் வாழ்க்கை வாழ்வாதாரத்தை தீர்மானிப்பது கிரகங்களின் இணைவுகளா அப்படிங்கிறத நம்ம நீங்கள் பார்க்க போகிறோம். நிச்சயமாக ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய கிரக இணைவுகள் தான் தீர்மானிக்குதா அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். உண்மை அதுதான். இப்போது சந்திரனுக்கு நாம் இருக்கக்கூடிய ராசிக்கு 6, 7, 8 தொடர்ச்சியாக கிரகம் இருந்தால் சிறப்பாக இருக்குன்னு சொல்லுவோம். அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவாங்க, பெரிய ஆளாயிடுவாங்க இல்லையா? அப்போது கிரகங்கள் நம்மை, நம் வாழ்வாதாரத்தை, நம் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அது உண்மைதானே? அடுத்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு மரியாதை இருக்குங்க. நீங்கள் சூரியனும் குருவும் இணைந்து பலமாக லக்கணத்திற்கோ லக்னாதிபதிக்கோ தொடர்பு ஏற்படுத்தினால் மிகப்பெரிய மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து அந்த லக்னாதிபதிக்கு கிடைக்கும், அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். குரு சூரியன் இணைவு என்பது ராஜ மரியாதை, ராஜயோகம், சென்ற இடமெல்லாம் சிறப்பு, தலைமை பதவி, ஒரு கிராமத்துக்கு, நகரத்துக்கு, பஞ்சாயத்துக்கு, ஒன்றியத்துக்கு, மாவட்டத்திற்கு, ஏன் மாநிலத்துக்கு கூட தலைவராக வரக்கூடிய ஒரு பாக்கியத்தை அது கொடுக்கும். எப்படின்னா, குரு எப்போதும் தன்னுடைய செயல்பாட்டில் திட்டத்திலிருந்து பின்வாங்கப் போவதில்லை. சூரியன் எப்போதும் தனக்கான மதிப்பு மரியாதையை ஒருபோதும் இழப்பதில்லை. அப்போ இந்த அமைப்பு இருக்கக்கூடியவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்க, பெரிய தலைமை பொறுப்புக்கு வருவாங்க, தலைமை பதவிக்கு வருவாங்க. இவங்களுக்கான மரியாதை சமூகத்தில் உண்டு. சரி, குருவும் சந்திரனும் இணைந்திருந்தால் எப்படி? இதுக்கு பேர் நம்ம குரு சந்திர யோகம் அப்படிம்போம். இப்போ நம்ம சூரியனும் குருவும் இணைந்திருந்தால் அதை சிவராஜ யோகம் சொல்லுவோம் இல்லையா? குருவும் சந்திரனும் இணைந்தால் குருச்சந்திர யோகம் என்று சொல்லுவோம். இவங்ககிட்ட கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும். எனக்கு இது வேணும்னா வேணும், இதை வாங்கித்தானா வாங்கித்தா, இது எனக்கு அது அந்த ஒரு விஷயத்தில் இது வேணும்னா ஒரு பிடிவாதமாக இருக்கக்கூடியவங்க. ஆனால் இந்த இணைவுகள் உங்கள் லக்கண ராசிக்கு பலமான இடத்துல அமைந்ததுன்னு வச்சுக்கோங்க. லக்கணத்துக்கும் ராசிக்குமே மறையாமல் இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். நிறைய வீடு வாசல் இடம் பொருள் சொத்து சுகம் வண்டி வாகனம் பாக்கியத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துரும். குருவும் சந்திரனும் இணைகிற போது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வேணால் வரலாம், அதை சரி பண்ணிக்கணும். ஆனால் வீடு வாசல் இடம் பொருள் சொத்து சுகம் வண்டி வாகனம் எல்லா பாக்கியமும் கிடைக்கப்பட்டு வாழ முடியும். குருவும் செவ்வாயும் இணைந்து விடுகிறது. இதுக்கு பேர் குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பூமி யோகம் உண்டு, நிறைய வீடு கட்டுவாங்க, நிறைய இடம் வாங்குவாங்க, நிறைய சொத்துக்கு அதிபதியாக இருப்பாங்க இல்லையா? இப்போ இந்த வாய்ப்பை இந்த குருமங்கள யோகம் கொடுத்துரும். இதில் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த குருமங்கள யோகத்தை அடையக்கூடியவர்கள் இந்த குருவும் செவ்வாயும் உங்கள் லக்கணம் ராசிக்கு மறையாமல் பலமான இடத்துல இருக்கணும். ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி பெற்று ஒரு கிரகம் சேர்ந்துருக்கணும். சூப்பராக இருக்கும். அந்த தசாபுத்தி காலங்களில் வீடு கட்டவே முடியாதுன்னு நினச்சவங்கெல்லாம் வீடு கட்டிடுவாங்க. இடம் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்களாம் இடம் வாங்கிடுவாங்க. பூர்வீகத்தில் ஒரு பெரிய பலமான யோகத்தை கொடுத்துரும். அப்போ தவிர்க்க முடியாதுல்ல, சூப்பர் தானே. அதே மாதிரி சூரியனும் புதனும் இணைந்தால் புதன் ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புதன் ஆதித்ய யோகம் என்பது என்னென்னா, நல்லா பட்டப்படிப்பு படிச்சிருவாங்க, புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. அதே நேரத்தில் நிறைய இடம் வாங்குவாங்க, சொத்து வாங்குவாங்க, பத்திர யோகம் கூட இதை சொல்லுவாங்க. ஆனால் புதன் ஆட்சி பெற்று இருக்கணும், கேந்திரங்களை திரிகோணங்கள் இருக்கணும், சூரியனோட இணைஞ்சிருக்கணும். சூப்பராக வேலை செய்யும். இந்த யோகம் என்ன செய்யும்? சூப்பராக வேலை செய்யும், மிகப்பெரிய பலனை கொடுக்கும். பொருளாதாரத்திலையும் சரி, படிப்புலையும் சரி, இப்படி வாழ்வாதாரத்திலையும் சரி, ஒரு நல்ல வளர்ச்சியை எட்டக்கூடிய வாய்ப்புக்கு இவங்களை கொண்டு போய் சேர்த்துரும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகத்தில் நம்ம பாசிட்டிவாகவே போயிட்டுருக்கோம்ல. இப்போது சுக்கிரனும் சந்திரனும் இணைந்து லக்கணத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப புத்திசாலித்தனமானவங்க.
ரொம்ப புத்திசாலித்தனமானவங்க. ரெண்டாவது, நல்ல அழகான மனைவி, அழகான கணவர், பொறுப்பான கணவர், பொறுப்பான மனைவி, குடும்பத்தின் மீது அதிக பொறுப்புள்ளவங்க. இவங்க சின்ன சின்ன தவறுகள் செய்தால் கூட வெளியில் தெரியாது. அந்த புதன் புத்திசாலித்தனமாக தன்னை நகர்த்தி கொள்ளும், வெளியில் தெரியாமல் பார்த்து கொள்ளும். இப்படியெல்லாம் சில விஷயங்கள் சொல்லப்படும். இன்னும் நம்ம சொல்ல போனோம்னா, பொருளாதார வளர்ச்சியில் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடியவங்களும் இவங்க தான். கலைத்துறையில், சமூக சேவையில் தனக்கான அங்கீகாரத்தை பெறக்கூடியவங்களும் இவங்க தான். தனக்கென்று ஒரு பேர் இருக்கும், தனக்கென்று ஒரு அங்கீகாரம் இருக்கும். அந்த அங்கீகாரத்தை சரியாக செயல்படுத்தக்கூடியவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. மாளவிகா யோகம்னு சொல்லுவோம். எது? சுக்கிரன் ஆட்சி பெற்று கேந்திரங்களில் இருப்பது. சுகபோகமான வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை, ஹாப்பியான வாழ்க்கை. எல்லாம் சொல்லுவோம்ல, ஹாயாக இருக்கான்டா அவனுக்கு என்னடா ராஜா மாதிரி வாழ்கிறான். அந்த ராஜா மாதிரி வாழக்கூடிய வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது கூட சுக்கிரன் கேந்திரங்களில் வந்து ஆட்சி உச்சம் பெறுவது பலமான யோகத்தை கொடுத்தார். இதே சுக்கிரனும் குருவும் இணைந்து கேந்திர திரிகோணங்கள் இருந்தால் பெரும் செல்வந்தன், மிகப்பெரிய செல்வந்த யோகத்தை பெறக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும். அதாவது செல்வத்துக்கு அதிபதியான கிரகங்கள்னு சொன்னோம்னா சுக்கிரனையும் குருவையும் தான் சொல்லுவோம். இந்த குருவோடு சுக்கிரன் இணைந்து கேந்திர திரிகோணங்களை யாராவது ஒருத்தர் ஆட்சி பெற்று தேர்ந்திருந்தாலும் பணக்காரன் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய ஒருத்தர் வந்துடும். ஆனால் இந்த இரண்டு கிரகங்களும் கேதுவோடு இணைந்திருந்தால் பெரும் கடன்காரன் ஆக்கிறோம். கடனுக்கு காரக கிரகமே கேதுன்னு தான் சொல்லுவோம். அப்போ கேதுவோடு சேர்கிற போது மிகப்பெரிய கடன் பிரச்சனையை கொடுத்துரும் இல்லையா? அதே மாதிரி ராகுவோடு சேர்கிற போது மிக பிரம்மாண்டமான வாழ்க்கையை கொடுக்கும். ராகுவோடு சேர்கிற போது குருவோ சுக்கிரனோ என்ன செய்கிறதுன்னா பிரம்மாண்டப்படுத்துகிறது. ஒரு விஷயத்தில் பிரபலியமாகிறோம். அந்த பிரபலியமாகிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ என்ன செய்வோம்? கேதுவோடு இணைந்தால் குறுகலாக இறுக்கமாக பயந்து ஒரு விஷயத்தை செய்வோம். ராகுவோடு சேர்ந்தால் பயப்படாமல் நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு என்ன வந்தாலும் பார்த்துக்கலான்னு போய் எதையும் சந்திப்போம். ஆனால் ராகு நல்ல நிலைமையில் இருந்தால் நமக்கு பிரச்சனை இருக்காது, கெட்ட நிலைமையில் இருந்தால் பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறக்கூடிய வாய்ப்பு வந்துடும். ஆனால் பிரம்மாண்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கும். இப்போ ராகுக்கு இவ்வளோ விஷயம் இருக்குல்ல. இது மட்டும் இல்லை, இதே ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்ந்திருக்கிறது.
நிறைய பேருக்கு இதை போராட்டமான வாழ்க்கைன்னு தான் சொல்லுவோம். நிச்சயமாக 6, 8 உட்காந்துருந்தாலும் ரெண்டும் சேர்ந்து இருந்ததுன்னா அந்த தசாபுத்தியில் வாழ்க்கையில் கடுமையான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வருது. ஆனால் 5ஆம் இடத்து அதிபதியாகவோ 9ஆம் இடத்து அதிபதியாகவோ இந்த இரண்டு கிரகங்களும் இருந்து ஒன்று ஆட்சி பெற்று ஒன்றோடு இன்னொன்று சேர்ந்தது அப்படின்னா நிச்சயமாக இது நல்ல விஷயத்தை தான் செய்யுது. பொருளாதாரத்தில் வாழ்க்கையில் உயர்ந்து நிற்க செய்யுது. பெரிய பாதிப்புகளை தருவதில்லை. சனியினுடைய பார்வை பொல்லாததுன்னு நம்ம எல்லாரும் சொல்லுவோம். ஆனால் அந்த சனியே குருவோட பார்வையில் இருந்தாலோ குரு சேர்க்கையில் இருந்து பார்த்தாலோ நிச்சயமாக அது நல்லது செய்யும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். வாழ்த்துக்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நிறைய அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் நிறைய சொல்ல இருக்கிறேன். உங்களுடைய ஜாதகத்தில் எப்படின்னு பாருங்கள். ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க 95 97 35 41 37ங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்புங்க. 95 97 35 41 37ங்கிற நம்பரில் கண்டிப்பாக இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.